பாஸ், நீங்க பெரிய ஆளுதான் பாஸ். ஆமா பாஸ், பேய்கிட்டயே ஆட்டைய போட்டிருக்கீங்களே, நீங்க கில்லாடி பாஸ்.
கடத்தல் கட்டப்பாவா கொக்கா?
பாஸ், இந்த உலகத்தையே காப்பாத்தின பெருமை உங்களுக்கு தான் பாஸ் வரப்போகுது. எல்லாரும் உங்களை கூப்பிட்டு வச்சு பரிசா அள்ளி கொடுப்பாவ பாஸ். நம் உலகத்தை காப்பாற்றிய கட்டப்பா இங்கு வந்திருக்கிறார். எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க.
<laughs> Thank you, thank you, thank you.
As the President of America, I am more glad to give this award to Mr. Kadathal Kattappa for saving the entire world for the prosperity of the peace and nation.
<laughs> மஞ்ச முடிக்காரன் என்னென்னமோ வளர்றான், ஒன்னும் புரியல.
Mr. Kadathal Kattappa, I am glad to give this award to you.
<laughs> அட கப்பா, இது அழகு சாமி அடகு கடையில கொடுத்தா எம்புட்டு காசு கொடுப்பானோ தெரியலையே.
ஐயா கடத்தல் கட்டப்பா தம்பி, எங்களுக்கு உங்களை நினைச்சா ரொம்ப பெருமையா இருக்கு ஐயா.
<laughs> என்ன டுண்டு நாட்டி ஐஸ் வச்சு பதவியை ஆட்டைய போட பாக்குறியா? <laughs> கவலைப்படாத, நீதான் இந்த நாட்டோட லட்டு அமைச்சர்.
<laughs> ரொம்ப நன்றிங்க தம்பி. Boss, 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 கனவு கண்டது போதும் பாஸ், சீக்கிரம் பொட்டிய திறங்க.
இதோ திறக்கிறேன்.
பாஸ், என்ன பாஸ், டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்தலாம்னு சொன்னீங்க, பார்த்தா கையில மாற்ற மோதிரம் வந்திருக்குது. நான் கூட டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்துறதுக்கு ரிமோட் கண்ட்ரோல் ஜாய்ஸ்டிக் கீது வரும்னு பார்த்தா மோதிரம் வந்திருக்கு.
அதானே, இந்த மோதிரம் என்னடி டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்தும்?
பாஸ், ஒருவேளை இந்த மோதிரத்தை நீங்க கையில மாட்டுனீங்கன்னா அந்த டைனோசர் எலும்பு கூட கட்டுப்படுத்தலாம்னு நினைக்கேன் பாஸ்.
<laughs> சரியா சொன்னடே கிரைண்டரு, அப்படியாதான் இருக்கும். இந்த மோதிரத்தை போட்டு எலும்பு கூடு டைனோசரை வரவழைச்சு இந்த உலகத்துல இருக்கிற எல்லா எலும்பு கூடையும் அழிக்கிறேன்டா.
டேய் டேய் டேய், என்னங்கடா கையில இருந்த மோதிரத்தை காணோம்?
பாஸ், மோதிரம் மறைஞ்சு போயிட்டு பாஸ்.
என்னங்கடா நடக்குது இங்க? பொட்டில இருந்து மோதிரத்தை வெளியில எடுத்தது மறைஞ்சு போயிட்டு. அப்படின்னா என் கையில இருந்து மறைஞ்சு போன மோதிரம் இப்போ யாருக்கிட்ட போயிருக்கும்?
யாய் யாய், எரும மாடு தண்டி வளர்ந்துருக்கிற உன்னை ஏமாத்தி மோதிரத்தையும் பல்லையும் வாங்கிட்டு போயிட்டாவளா?
ஏம்மா, ஆவி பூமாரி மாதிரி கெட்டப்பு போடணும் எனக்கு என்னடிமா தெரியும்?
ஏய், பரீட்சையில தான் குவாலி முட்டை வாங்குறா, வாழ்க்கையில கூட கொஞ்சம் விவரம் காரசூர இல்லாமையா கிடப்பா?
அட விடுங்கம்மா, அவளை ஏசி என்ன செய்ய? இனி எல்லாம் நடக்கிறது நடக்கட்டும்.
என்னது நடக்கிறது நடக்கட்டுமா? அடே மொட்டை, நாங்க எங்கடா நடந்துட்டு இருக்கிறோம்? ஓட்டமா ஓடிட்டு இருக்கிறோம்டா. பின்னாடி வேற 2000 எலும்பு கூடுங்க சேஸ் பண்ணி துரத்தி வந்துட்டு இருக்கானுவ. சீக்கிரமா தப்பிக்கிறதுக்கு ஏதாச்சும் வழிய சொல்லுடா. அடே மொட்டை மண்டை, நீ மட்டும் நாங்க தப்பிக்கிறதுக்கு வழிய சொல்லல, பிறகு நாங்க ரெண்டு பேரும் ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துருவோம்.
ஏண்டா பிளாக்கு கோட்டு போட்ட எனக்கே பிளாக் மெயில் பண்றியலா? ஏற்கனவே யோசிச்சு யோசிச்சு மண்டையில இருக்கிற முடியெல்லாம் கொட்டிட்டுடா. தயவு செஞ்சு செத்த பொறுமையா இருங்க.
பொறுமையா? எரும வேகத்துல துரத்திட்டு வரானுவ, எப்படிடா பொறுமையா இருக்க முடியும்? சீக்கிரம் ஏதாச்சும் பண்ணு.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரமாக செங்கற்களை எடுத்துச் செல், சீக்கிரம்.
ஒருவேளை சாப்பாடு கூட கொடுக்காம எங்களை இப்படி வேலை வாங்குறீங்களே.
மனிதர்கள் எல்லாமே எங்களுக்கு அடிமைகள் தான். அடிமைகள்லாம் சாப்பாடு இல்லாம தான் வேலை செய்யணும். சீக்கிரம் வேலை செய்யு.
யானைக்கு ஒரு காலம் வந்தா பூனைக்கு ஒரு காலம் வரும். அப்போ நாங்க யாருன்னு காட்டுறோம். அப்பா அப்பா, முடியல முடியல. சபாஷ் மகளே, சபாஷ். சபாஷ் மகளே, சபாஷ். சரியான தந்திரம் செஞ்சு இந்த டிராகன் பற்களை கொண்டு வந்துள்ளாய், வாழ்த்துக்கள். அம்மா, தந்திரம்லாம் இல்லம்மா, தந்திரம் இல்ல. சின்ன பிள்ளைங்க போடுற மேக்கப் மாதிரி பூ மாதிரி மாதிரி போட்டுட்டு போனதும் அவ அப்படியே ஏமாந்துட்டா. இந்த சுக்கி மாதிரி இருக்கிற காமெடி பீஸுகள் எல்லாம் ஏமாத்துறதுக்கு நாம எதுக்குமா தந்திரம் போடணும்? ஆமா, அது யாரு மாதிரிமா வேஷம் போட்டா? பழம் மாறியா? பழமாரி இல்லம்மா, ஏதோ பூ மாறியா.
பூமாரி மாதிரி மாறு வேஷம் போட்டு சுக்கி முன்னாடி போய் நின்னதும், ஹாய்டி பூமாரி, எப்படி இருக்க? வாடி வண்டியில ஏறி போலான்னு அப்படியே பேக்குலாண்டு மாதிரி என்கிட்ட வசமா ஏமாந்துட்டா.
என் பெஸ்ட் ஃப்ரெண்டை ஏமாத்திட்டு அவளை பேக்கலாண்டு நான் சொல்றேன்.
அப்புறம் அவகிட்ட,
யா சுக்கி, எலும்பு கூட அரசனை அழிக்க அடுத்து உங்க குடும்பத்துல என்ன பிளான் வச்சிருக்கீங்க?
ன்னு கேட்டதும் அந்த கூமுட்டை அப்படியே எல்லா பிளானையும் என்கிட்ட வளரிட்டா.
என் பெஸ்ட் ஃப்ரெண்டு சுக்கியையா ஏமாத்துனிய? மனிதர்களை ஏமாத்திட்டோன்னு சந்தோஷமா படுறிய? மனிதர்கள்னா யாருன்னு காட்டுறோம்.
யாரு விசில் அடிக்கிறா? கண்டுக்காதீங்கம்மா, ஏதோ காமெடி பீஸ் பயத்துல விசில் அடிச்சிருக்கோம்.
வேண்டாமல பூனை, எனக்கு சாப்பாடு வேண்டாம். இந்த பீஸாவை நீயே சாப்பிட்டுக்க. ஆனா எனக்கு ஒரு உதவி நீ செய்யணும். எல பூனை, அதோ அங்க பாருல, அங்க இருக்குதுல்ல அந்த டிராகனோட பல்லு. அந்த டிராகனோட பல்ல யாருக்கும் தெரியாம நீ ஆட்டைய போடணும்ல. மனிதர்கள் மேல மோதுனா அவங்களுக்கு திருப்பி என்ன நடக்குங்கிறத நாம காட்டணும்ல. எலா பூனை, நான் ஒரு பிளான் வச்சிருக்கிறேன், காதை கொண்டா. இங்க பாருல பூனை, நான் அவங்க ரெண்டு பேரையும் திசை திருப்பிடுறேன். நீ அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி டக்குன்னு சுட்கேஸ் எடுத்துட்டு திரும்பி பக்கம் ஓடிடு. என்ன புரிஞ்சுதா? மகளே, இந்த டிராகனோட பற்களை எடுத்து பத்திரமான ஒரு இடத்துல வைக்கணும்.
ம், சரிம்மா.
பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை
பிரச்சனையா? யாரும்மா இது பிரச்சனை அர்ச்சனைன்ட்டு இருக்கிறா?
பிரச்சனை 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 பிரச்சனை.
வா மகளே, போய் என்னவென்று பார்ப்போம்.
பிரச்சனை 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 பிரச்சனை. ஏய் ஏய், நில்லு நில்லு, ஏன் கத்துற? என்ன பிரச்சனை? என்ன ஆச்சு? வாங்க நல்ல ஆவிகளா, நீங்க தான் என் பிரச்சனைக்கு தீர்வு சொல்லணும். ஏய் டோமாரி. டோமாரி இல்லக்கா, என் பேரு பூமாரி. நீ பூமாரியோ இல்ல பன்னி மாரியோ, எதுக்கு அழுகுற அத சொல்லு. இது என்னது? பஸ் டயர் மாதிரி கண்ணாடிய போட்டிருக்கிறா, உனக்கு தெரியல? இதுதான் கொலுசு. இந்த கொலுச காலில மாட்ட முடியல மேடம். ஏன் உன் கால்ல அடிபட்டிருக்குதா? என் கால்ல இல்ல. பின்ன யாரு கால்ல? இதோ இந்த கருப்பாம்பூச்சி காலில. காலையில இருந்து இந்த கருப்பாம்பூச்சி காலில கொலுச மாட்டலான்னு பார்த்தா மாட்டவே முடியல.
அம்மா, இந்த மனுஷங்களா முட்டாள்களா இல்ல முட்டாள்கள் மாதிரி நடிக்கிறாங்களா?
யோசிக்கவே வேண்டாம் மகளே, இவர்கள் அனைத்தும் முட்டாள்கள் தான். இந்த கருப்பாம்பூச்சி காலில கொலுசை எப்படி மாட்டுறது? மகளே, இந்த முட்டாள்கள் பண்ற வேடிக்கைகளை பாக்குறதுக்கு நமக்கு டைம் இல்ல.
ஆமாம்மா, சரியா சொன்னீங்க, வாங்க போலாம்.
மனுஷங்களா முட்டாள்களா? யாரு முட்டாளுன்னு இன்னும் கூடிய சீக்கிரத்துல தெரிஞ்சிரும். யபா மொட்டை, நாங்க ரயில்வே ஸ்டேஷன் நோக்கி தான்மா வந்துட்டு இருக்கிறோம். பிங்கிலிக்கு பிலாப்பி.
போச்சு, நாம இருக்கிற இடம் அந்த எலும்பு கூட அரசனுக்கு தெரிய போகுது.
ஏய் பாத்தியாடி, உன்னோட அசால்ட்டு தனத்தினால நாம எந்த நிலைமையில நிக்கோம் பாரு.
அந்த டைனோசர் எலும்பு கூடு மட்டும் இருந்துச்சுன்னா நாம அந்த எலும்பு கூடுகளை எதிர்த்து துணிச்சலா செயல்படலாம்.
என்ன பண்றது பாட்டி, அந்த மோதிரத்தை தான் அந்த ஆவி ஆட்டைய போட்டுட்டு போயிருச்சே.
ஏய், அது ஆட்டைய போட்டுச்சுன்னா நீ
எட்டிய குருவி கூடு மண்டை, அதான் மோதிரத்தை பேக்கெட்டுக்குள்ளேயே வச்சிருக்கிய, அப்புறம் ஏண்டி புலம்புறா?
எது பேக்கெட்டுக்குள்ளையா? மோதிரம் என்னடி பேக்கெட்டுக்குள்ள வந்துச்சு?
அப்படின்னா அங்க இருக்கிற யாரோ மனிதர்கள் தான் இந்த மோதிரத்தை திறந்திருப்பாவன்னு நினைக்கேன்.
சிறுத்தை குட்டி, உன்னை எழுப்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு.
சிறுத்தை குட்டி, தூங்குனது போதும், எழும்பி வாடா என் சிங்க குட்டி. உம்மா, லக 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 லக.